எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு, வள்ளுவர் நம்மை போலவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்திருப்பாரோ என்று. ஏனென்றால் நீங்கள் எண்ணி பாருங்கள், எல்லாம் அவன் செயல் என்று நம்பிய சமூகத்தில் தெய்வத்தால் ஆகாதெனினும் என்று சொன்னார். கடவுளால் கூட முடியாதது. வள்ளுவர் எதை முன்னிறுத்தி இருக்கிறார்? மூளை உடைப்பை கூட அல்ல, முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்கிறார். எவன் உடம்பை வருத்தி உழைக்கிறானோ அவன்தான் தெய்வத்தால் முடியாததை கூட செய்து காட்டுவான் என்றால், உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ களப்பின் வாரா கையற உளவோ என்பது பட்டினத்தாரின் பாட்டு. உழைப்பில் வாரா வெற்றிகள் உளவோ என்று கூட பட்டினத்தார் சொல்லவில்லை. உழைப்பு என்பது நமக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும் என்பது உறுதியோ இல்லையோ, உழைப்பு என்பது நமக்குள் ஒரு உறுதியை கொண்டு வந்து தரும். பிராமணாள் கஃபே என்பதை எதிர்த்தோம் என்று சொன்னார். எதற்காக எதிர்த்தோம்? அவன் ஓட்டல் அவன் பெயர் வைத்துக் கொண்டு போகிறானே. பெங்களூர் ஐயங்கார் பேக்கரி ஊருக்கு ஊர் இருக்கிறது, எதிர்க்கவில்லை. அது வெறும் சாதியின் பெயர், பிராமணன் என்பது வருணத்தின் பெயர். ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் ஏன் பார்ப்பனர்கள் என்று சொல்லுகிறீர்கள்? அவர்களை ஏன் அப்படி வசைபாடுகிற மாதிரி சொல்ல வேண்டும்? பிராமணர்கள் என்று சொல்லுங்கள். நான் அவர்களை வசைபாடவில்லை. அது வருணம் சார்ந்த பெயர். நீ பிராமணன் என்றால் நான் சூத்திரன் அல்லது பஞ்சமன். அது உன்னை உயர்வுபடுத்துவது மட்டுமல்ல, என்னை இழிவுபடுத்துகிறது. ஏதேனும் ஒரு தலைப்பில் பேசுங்கள் என்றார்கள். எனக்கு தலைப்பை தேர்ந்தெடுப்பதில் ஒரு குழப்பம் இருந்தது. நினைவு நாள் கருத்தரங்கம் எது குறித்து பேசுவது? எனக்கு ராஜவேலையாவை பற்றி பெரிதாக தெரியாது. நான் நண்பர்களிடத்தில் கேட்டு அறிந்தேன், அண்ணன் சண்முகம் அவர்கள் சொல்ல அறிந்தேன். எனவே ஏதேனும் ஒரு தலைப்பிலே பேசலாம் என்றால், அவர் காலம் முழுவதும் தொழிற்சங்கத்திலே இருந்தவர். இங்கே கூடியிருக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும் தொழிலாளிகள், தொழிற்சங்கத்திலே தொடர்புடையவர்கள். உழைப்பாளியினுடைய பத்திரிகை ஆசிரியரும் இந்த அரங்கத்திலே இருக்கிறார். எனவே உழைப்பை பற்றி பேசலாம் என்கிற எண்ணத்திலே தான் உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்கிற தலைப்பில் பேசுகிறேன் என்று சொன்னேன். இந்த தலைப்புக்கு ஒரு சிறப்பு உண்டு. உங்களில் பலர் அறிந்திருக்க கூடும். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்பது பழமொழி என்று சிலர் கருதுவார்கள். இல்லை, இதை ஒரு பொது உடைமை கட்சியை சார்ந்தவரோ ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவரோ சொன்ன மேற்கோள் கூட இல்லை. இந்த வரிக்கு இருக்கிற சிறப்பு, இப்படி ஒரு வரியை பாடியவர் பட்டினத்தார் என்பது. அவர் தொழிலாளி அல்ல. திருவிடைமருதூர் மும்மணி கோவையை ஒரு நாள் படித்துக் கொண்டிருந்த போது இந்த வரியை நான் பார்த்தேன். பட்டினத்தார் உழைப்பை பற்றி பேசுகிறார். ஒரு துறவி, அவருக்கு பொருள் வேண்டுமா? துறவிக்கு பொருள் வேண்டாம். அவருக்கு குடும்பம் வேண்டுமா? வேண்டாம். அவருக்கு ஆசைகள் வேண்டுமா? வேண்டாம். ஆனால் அவருக்கே தோன்றுகிறது உழைப்பு வேண்டும் என்று தோன்றுகிறது. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ களப்பின் வாரா கையற உளவோ என்பது பட்டினத்தாரின் பாட்டு.
அங்கே இருந்துதான் இந்த வரி சொல்லப்படுகிறது. இந்த வரியை பெரும்பாலும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இது பட்டினத்தாரினுடைய வரி என்பது ஒரு வியப்பான செய்தி. களப்பின் வாரா கையற உளவோ என்கிற அந்த சொல்லுக்கு பெரும்பாலும் நமக்கு பொருள் சட்டென்று வந்து சேராது. காரணம், களப்பு என்கிற சொல் இன்றைக்கு வழக்கிலே இல்லை. களப்பு என்றால் முழு சோம்பல் என்று பொருள். களைப்பு வேறு, களப்பு வேறு. களைப்பு என்பது உழைக்கிறவனுக்கு வரும், களப்பு என்பது உழைக்காதவனுக்கான பெயர். பட்டினத்தார் சொல்லுகிறார், உழைப்பில் வாராத உறுதிகளும் இல்லை, களப்பில் சோம்பலில் வாராத துன்பங்களும் இல்லை, களப்பில் வாரா கையறவில்லை என்கிறார். இந்த கையறவு என்கிற சொல் நமக்கு கொஞ்சம் பழக்கமான சொல்தான். இன்றைக்கும் இறந்து போனால் அந்த நிலையை கையறு நிலை என்று சொல்லுகிறோம். ஏதும் செய்ய முடியாத நிலை. அங்கிருந்துதான் கணவனை இழந்த பெண்ணுக்கு கைம்பெண் என்று வேறு பெயர் கொடுக்கிறோம். இந்த களப்பில் வாரா கையறவுறவோ, எங்காவது நீங்கள் சோம்பலில் வாராத துன்பங்கள் உண்டா? எந்த வேலையும் செய்யாமல் சோம்பலாகவே இருக்கிறவன் வாழ்வில் ஒரு நாளும் முன்னேற முடியாது. உழைக்கிறவன் ஒரு நாளும் தாழமாட்டான் என்பதைத்தான். அதுவும் கூட நான் எண்ணி பார்க்கிறேன். உழைப்பில் மாறா வெற்றிகள் உளவோ என்று கூட பட்டினத்தார் சொல்லவில்லை. அவர் பூம்புகாரிலே பிறந்தவர் என்பதனாலே அவருடைய பெயர் வேதாரண்யன். பூம்புகார் பட்டினத்திலே பிறந்தவர் என்பதனாலே பட்டினத்தார் என்றே அறியப்படுகிறவர். அவர் உழைப்பின் வாரா வெற்றிகள் உளவோ என்று கூட சொல்லாமல் உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று வாழ்வியலை, சமூக சிந்தனையை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். உழைப்பு என்பது நமக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும் என்பது உறுதியோ இல்லையோ, உழைப்பு என்பது நமக்குள் ஒரு உறுதியை கொண்டு வந்து தரும். உழைக்கிறவன் ஒரு நாளும் தாழ்ந்து போக மாட்டான் என்கிற உறுதி, உழைக்கிறவன் தாழ்ந்ததில்லை என்கிற வரலாற்று செய்தி, இவையெல்லாம் நமக்கு ஒரு நம்பிக்கையை தரும். இதைத்தான் வள்ளுவர் இன்னமும் அழுத்தமாக சொன்னார், தெய்வத்தால் ஆகாதெனினும். எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு, வள்ளுவர் நம்மை போலவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்திருப்பாரோ என்று. ஏனென்றால் நீங்கள் எண்ணி பாருங்கள், எல்லாம் அவன் செயல் என்று நம்பிய சமூகத்தில் தெய்வத்தால் ஆகாதெனினும் என்று சொன்னார். கடவுளால் கூட முடியாதது எதனால் முடியும் என்றால் முயற்சி. அதனால் தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதிலேயும் ரொம்ப கவனமாக வள்ளுவர் மிகப்பெரிய பொது உடைமையாளராக இருந்திருக்கிறார். இந்த முயற்சி இருக்கிறதே, அந்த முயற்சியிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று மூளை உழைப்பு, இன்னொன்று உடல் உழைப்பு. வள்ளுவர் எதை முன்னிறுத்தி இருக்கிறார்? மூளை உழைப்பை கூட அல்ல, முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்கிறார். எவன் உடம்பை வருத்தி உழைக்கிறானோ அவன்தான் தெய்வத்தால் முடியாததை கூட செய்து காட்டுவான் என்றால் உழைப்பாளியை இதனை விட உயர்த்தி பேசுவதற்கு வேறு தொடர்கள் இருக்க முடியாது. எனவே அப்படி உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று சொல்லுகிற சமூகத்திலே தான் இன்றைக்கும் உழைக்காமலே பணம் வருமா என்று எதிர்பார்க்கிற சிந்தனை உடையவர்கள் சமூகத்திலே கூடுதலாக இருக்கிறார்கள். ஒருவர் கேட்டார், ஒரே வருடத்தில் ஒரு கோடி சம்பாதிப்பது எப்படி என்று ஒரு புத்தகம். அந்த புத்தகம் பெரிய விற்பனை. எல்லோரும் ஒரு கோடியை சம்பாதித்து விட வேண்டும் என்று முடிவாக இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் விற்பனையை விட அதிகமாக விற்பனை செய்ய வேண்டும் என்றால் என்ன புத்தகம் எழுதலாம்? ஒரே ஒரு புத்தகம் தான் எழுதலாம். ஒரு வருடத்தில் ஒரு கோடி சம்பாதிப்பது எப்படி என்றால், ஒரு மாதத்தில் ஒரு கோடி சம்பாதிப்பது எப்படி என்று புத்தகம் எழுதினால் தான் அது கூடுதலாக விற்பனையாகும். இப்படி பணத்தை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று கருதுகிற சமூகத்தில் உழைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது. வேடிக்கையாக பட்டிமன்றங்களிலே ஒரு கதை சொல்லுவார்கள். ஒரு விளம்பரம் வந்தது. நானூறு ரூபாய் முதலீட்டில், வெறும் நானூறு ரூபாய் தான், நானூறு ரூபாய் முதலீட்டில் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம். விரும்புகிறவர்கள் வாருங்கள். யாருக்கு விருப்பம் இருக்காது? ஒரு சந்தேகம், இவர்கள் நானூறு ரூபாய் சொல்லுகிறானா, நாலு லட்சம் சொல்லுகிறானா? ஏனென்றால் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம் என்கிறானே. நானூறு ரூபாய் முதலீட்டில் போய் பார்த்து விடலாம். அந்த திடல் முழுவதும் மக்களின் கூட்டம். எப்படி சொல்லு, நானூறு ரூபாயில எப்படி நான் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிட முடியும்? அவன் சொன்னான், பொறுமையாக சொன்னான், இங்க பாருங்கள், நாற்காலிகளாக அடுக்கி இருக்கிறது, எல்லாம் தேக்கில் செய்த நாற்காலி, எல்லாம் பர்மா தேக்கில் செய்தது, ஒரு நாளும் உடையாது, உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரும். இந்த நாற்காலியின் விலை நானூறு ரூபாய். நீங்கள் வாங்கி கொண்டு போனால் காலமெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடலாம். அந்த நாற்காலியில் உட்கார்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவதற்கு நீ உழைக்க வேண்டும். ஆனால் நானூறு ரூபாய் முதலீடு செய்தால் வாழ்நாள் முழுவதும், அவன் பொய் சொல்லவில்லை, வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம், அந்த நாற்காலி உடையாது என்று சொன்னான். என்ன அதற்குள்ளே செய்தி இருக்கிறது என்றால், உழைக்காமல் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு ஆசைப்படுகிறவர்களாக இந்த மனிதர்களும் சமூகமும் இருக்கிறதே என்கிற சோகம்தான். அதை உடைத்து உழைத்திட வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்குவது. இதிலே நான் குறிப்பிட விரும்புகிற ஒரு செய்தி, இந்த உழைப்பு என்பதுதான் விலங்குகளிலிருந்து மனிதனை வேறுபடுத்துகிறது என்று எங்கெல்ஸ் சொல்லுவார். அதாவது குரங்கிலிருந்து மனிதன் வருகிற போது அங்கே உழைப்பு வகித்த பாத்திரம், உழைப்பினுடைய அந்த இடம் மிக பெரியது, உழைப்பு தான் அவனை மனிதனாக்கிற்று என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்குமான வேறுபாடு என்ன என்றால் சிந்தனை தான் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. நம்முடைய ஐயா தென்கச்சி கூட சொல்லுவார், மனிதன் தான் கூடுதலாக சிந்திக்கிறான், அதனால் தான் கவலைப்படுகிறான். அங்க ஒரு மாடு நின்று கொண்டிருக்கிறதுன்னா அது சிந்திச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தமா? கன்றுக்குட்டியை எந்த பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விடலாம்னு யோசி, அது பாட்டுக்கு நின்றுகிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இந்த மனிதன் தான் சிந்தித்து சிந்தித்து துயரப்படுகிறான் என்பார். அப்படி அல்ல, விலங்குகளும் சிந்திக்கின்றன, விலங்குகளும் உழைக்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. விலங்குகளுக்கு மூளை உண்டு. நீங்கள் எண்ணி பாருங்கள், விலங்குகள் வேண்டாம், ஊர்வன எறும்பு கூட இந்த இடத்துல சர்க்கரையை போட்டுவிட்டு போய்விடுங்கள், எறும்பு கண்ணு கட்டிய தூரத்தில் எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் இன்னும் அரை மணி நேரத்தில் எறும்புகளின் கூட்டம் இந்த மேடையிலே இருக்கும். அவை அதை நுகர்கின்றன, சிந்திக்கின்றன, பாதையை முடிவு செய்கின்றன. விலங்குகள் உழைக்கின்றன, இல்லை என்று யார் சொல்லுவது? வண்டி இழுக்கிற மாடு உழைக்காத உழைப்பை நாம் உழைத்து விட்டோமா? குதிரைகளை விட நாம் உழைத்திருக்கிறோமா? கட்டைகளை காடுகளிலே தூக்கி வருகிற யானைகள் உழைக்கவில்லையா? என்ன ஒன்றென்றால் அவை உழைக்கின்றன. பெரும்பாலும் அவை நமக்காக உழைக்கின்றனவே தவிர அவற்றுக்காக அவை உழைப்பதென்பது இரை தேடுவதற்கு மட்டும்தான். விலங்குகள் உழைக்கின்றன, விலங்குகள் சிந்திக்கின்றன. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான வேறுபாடு எங்கே இருக்கிறது என்றால், எந்த விலங்கும் கூடி சிந்திப்பதில்லை, எந்த விலங்கும் கூடி உழைப்பதில்லை. கூட்டாக சிந்திக்கிற விலங்குகள் உண்டா? பத்து குரங்குகள் அமர்ந்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்திருக்கின்றனவா? இருபது புலிகள் இணைந்து என்ன அடுத்த திட்டம் என்று எண்ணி பார்த்திருக்கின்றனவா? தனித்தனியாக அவை சிந்திக்கின்றன, தனித்தனியாக உழைக்கின்றன. வேண்டுமானால் வேட்டைக்கு போகிற போது, உணவுக்கு போகிற போது பத்து சிங்கங்கள் சேர்ந்து போய் காளை மாடுகளை விரட்டும். அது கூட கூட்டாக உழைப்பதல்ல, கூடி போராட்டத்திற்கு போவது, ஒரு படை நடத்துவது. மனிதனுக்குத்தான் நண்பர்களே பெரிய வேறுபாடு இருக்கிறது. நாம் தான் கூடி சிந்திக்கிறோம், கூட்டாக உழைக்கிறோம். எங்கே மனிதன் கூடி இருக்கிறானோ அங்குதான் அவன் மனிதனாக இருக்கிறான் என்று பொருள். அதுதான் தொழிற்சங்கம். தொழிற்சங்கம் என்பது என்ன? எல்லோரும் உழைக்கிறீர்கள், தனித்தனியாக உழைக்கிறீர்கள். தனித்தனி மனிதர்களாக நாங்கள் உழைக்கலாம். ஆனால் தனி மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கி கொள்ளும் போதுதான் மனிதர்களுக்கான மானுடத்தின் அடையாளத்தை நாம் பெறுகிறோம். சங்கங்களே நம் அடையாளம், இயக்கங்களே நம் அடையாளம். தனி மனிதர்களாக உதிரிகளாக இருப்பது ஒரு நாளும் நம் அடையாளம் ஆகாது. சேர்ந்து போராடுவது, சேர்ந்து சிந்திப்பது. என் ஒரு மூளையில் கிடைக்கிற சிந்தனைகளை விட பத்து பேர் கூடி சிந்திக்கிற போது, பத்து மூளைகள் இணைந்து சிந்திக்கிற போது சிந்தனைகளில் புதிய பாதை தெரியும். அதனாலே தான் அதை ஆங்கிலத்திலே அது வெறும் திங்கிங் என்று சொல்லுவதில்லை, கலெக்டிவ் திங்கிங் என்று சொல்லுகிறார். கலெக்டிவ் திங்கிங் தான் ரொம்பவும் மதிப்பிடற்கரியது. இன்னமும் அதை நாம் உணரவில்லை. எப்போதும் எந்த ஒன்றையும் மற்றவரிடமிருந்தும் கற்றுக்கொள்வது, நாம் வாழும் காலம் வரை கற்றுக்கொள்வதற்கு பாடங்கள் இருக்கின்றன. நான் மேடையில அண்ணன் சண்முகம் அவர்களிடத்தில் சொன்னேன், எனக்கு இன்றைக்குத்தான் தெரியும், சுகுமார் நெய்வேலியிலேயே இருந்தவர், நிரந்தர ஊழியர்களும் தற்காலிக ஊழியர்களும் சேர்ந்து சாப்பிட முடியாது. இது என்ன உலகத்தில் இல்லாத கொடுமையாக இருக்கிறது. உணவு உண்ணுவதில் கூட இவன் நிரந்தரமா தற்காலிகமா என்பது வேறுபாடு என்றால் இந்த மனித மூளையில் எவ்வளவு அழுக்கு ஒட்டி இருக்கிறது பாருங்கள். பிராமணாள் கஃபே என்பதை எதிர்த்தோம் என்று சொன்னார். எதற்காக எதிர்த்தோம்? அவன் ஓட்டல் அவன் பெயர் வைத்துக் கொண்டு போகிறானே, நீ வைத்துக் கொண்டு போ. இன்னமும் இருக்கிறது. முதலியார் மெஸ் இருக்கிறதா இல்லையா? நெய்வேலியிலே நானே சாப்பிட்டிருக்கிறேன், நல்லா இருக்கும். முதலியார் மெஸ் இருக்கிறது, பெங்களூர் ஐயங்கார் பேக்கரி இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் எதிர்க்காமல் பிராமணாள் கஃபேயை மட்டும் எதற்காக எதிர்த்தோம்? ஐயங்கார் பெங்களூர் ஐயங்கார் பேக்கரி ஊருக்கு ஊர் இருக்கிறது, எதிர்க்கவில்லை. அது வெறும் சாதியின் பெயர், பிராமணன் என்பது வருணத்தின் பெயர். ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்த வேறுபாடு புரியாமல் தான் என் பொது உடைமை கட்சியின் நண்பர்களே என்னிடத்தில் கேட்பார்கள், நீங்கள் ஏன் பார்ப்பனர்கள் என்று சொல்லுகிறீர்கள், அவர்களை ஏன் அப்படி வசைபாடுகிற மாதிரி சொல்ல வேண்டும், பிராமணர்கள் என்று சொல்லுங்கள். நான் அவர்களை வசைபாடவில்லை. அவர்களை மட்டுமில்லை, யார் ஒருவரையும் வசைபாடுவது நம் பழக்கமும் இல்லை, அது நாகரிகமும் இல்லை. பார்ப்பனர் என்பது வசை சொல் அன்று. பலரும் தவறாக கருதுகிற இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். தொழில் சார்ந்த சொல்லது, அது வசை சொல் அல்ல. கொத்து வேலை செய்கிறவருக்கு கொத்தனார் என்று பெயர் என்றால், ஒவ்வொருவருக்கும் அந்த தச்சு வேலை செய்கிறவருக்கு தச்சர் என்று பெயர் என்றால், குறி பார்க்கிறவர்கள், கனி ஜோதிடம் பார்க்கிறவர்கள், அவர்கள் குறி பார்ப்பார் என்பதால் பார்ப்பார் என்கிற பெயர் வந்தது. அவ்வளவுதான், அது தொழில் சார்ந்த பெயர். ஆனால் பிராமணன் என்பது தொழில் சார்ந்த பெயர் இல்லை. நீ பிராமணன் என்றால் நான் யார்? அது வருணம் சார்ந்த பெயர். நீ பிராமணன் என்றால் நான் சூத்திரன் அல்லது பஞ்சமன். அது உன்னை உயர்வுபடுத்துவது மட்டுமல்ல, என்னை இழிவுபடுத்துகிறது. என்னை நானே இழிவுபடுத்திக் கொள்ள மாட்டேன் என்பதுதான் சுயமரியாதை. எனவே நான் அப்படி சொல்ல மாட்டேன். அதுதான் சுயமரியாதை. தன்னை தான் முதலில் மதிப்பது, மற்றவர்கள் மதிப்பது பிறகு இருக்கட்டும். தன்னை தானே மதிக்கவில்லை என்றால் பிறகு எவன் மதிப்பான்? நம் வீட்டில் அப்பாவை நாம் மற்றவர்கள் வந்திருக்கிற போது அப்பாவை அம்மாவை நாம் மரியாதை இல்லாமல் பேசினால் வருகிறவன் மரியாதையாக பேசுவானா? நீங்கள் தாய் தந்தையை மட்டுமல்ல, எதிரியை கூட கண்ணியமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரியாரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொண்ட பாடம்.
பெரியார் அவர்கள் மிக கடுமையாக மேடையில் பேசுவார்கள். அண்ணா அவர்கள் அப்படி பேச மாட்டார். பெரியார் கடுமையாக பேசுவதற்கு காரணம் கொள்கை சார்ந்து பேச்சே தவிர, நேரடியாக அவரை பார்த்தவர்கள் அறிவார்கள், சின்ன பையனை கூட வாங்க உட்காருங்க தம்பி என்று சொல்லுகிற பண்புடையவர் அவர். யார் ஒருவரையும் இழிவாக பேசுவது நம்முடைய நோக்கம் இல்லை. ஆனால் நீ பிராமணாள் என்று பெயர் வைத்துக் கொள்வதன் மூலம் என்னை இழிவுபடுத்துகிறாய் என்பதற்காக ஒரு பெரிய போராட்டமே நடந்தது. அந்த போராட்டம் சாதாரண போராட்டம் அல்ல. அந்த போராட்டம் நடக்கிற போது சென்னையிலே இன்றைக்கு அது முரளி கஃபே என்று இருக்கிறது. அது பிராமணாள் கஃபே வருகிற போது நண்பர்களே, அந்த கண்ணியத்தை பாருங்கள். எவ்வளவு போராட்டம் என்றால் மேலே இருந்து கீழே போராடுகிறவர்களின் மீது வெந்நீரை கொட்டுவார்கள், கீழே போராடுகிறவர்களின் மீது மிளகாய் பொடியை கொட்டுவார்கள். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டுதான் ஒரு வன்முறை கூட இல்லாமல் நடந்து அந்த பிராமணாள் கஃபே என்கிற பெயர் மாற்றப்பட்டதே. எட்டு மாத போராட்டம், ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, எட்டு மாத போராட்டம். பிறகு அந்த உரிமையாளரே வந்து ஐயாவை பார்த்ததற்கு பிறகு ஐயா அவர்கள் பெயர் மாற்றப்பட்டது என்று மட்டும் செய்தி போடுங்கள், வந்து வருத்தம் தெரிவித்தார் என்பதை போடாதீர்கள் என்று சொன்ன பெருந்தகையாளர் ஐயா பெரியார் அவர். அதே போன்ற ஒரு பெருந்தன்மையை நேரடியாக நான் தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே ஒரு நிகழ்வை நான் பார்த்தேன். அருகிலேயே இருந்து நான் பார்த்தேன். கண்ணியம் கருதி பெயர் சொல்லாமல் சொல்லுகிறேன். ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மிக கடுமையாக நம்மை எதிர்த்தவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். தலைவர் அவர்கள் இருந்த காலம். அப்போது ஒரு அறிவிப்பு வந்தது, இனி திமுக கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஐந்தாறு மாதங்கள் ஆகிவிட்டன, யாரும் கலந்து கொள்ளவில்லை. அப்போது நான் தளபதி அவர்களிடத்திலே கேட்கிறேன், என்னை அழைக்கிறார்களே, நான் போகட்டுமா வேண்டாமா? நான் கட்சிக்குள்ளே இருக்கிறேனா இல்லையா என்று பலருக்கும் குழப்பம் உண்டு. நான் கட்சிக்குள்ளேயும் இருக்கிறேன், வெளியேயும் இருக்கிறேன். பல இடங்களில் சொல்லுவேன், நான் திமுக காரன் என்றால் வேறு யார் திமுக காரன்? நான் தான் திமுக காரன். பிறகு ஏன் நீ கட்சிக்குள் வரவில்லை? எனக்கு கட்சி பணியை விட கருத்து பணியில் கூடுதல் தேவை இருக்கிறது என்கிற காரணத்தால், எனக்கு அதிலே கூடுதலாக பழக்கமும் இருக்கிறது என்பதால் வெளியில் நிற்கிறேன். ஆனாலும் நான் கேட்கிறேன், திமுக போகக்கூடாது என்றால் நானும் போகவில்லை என்று. தளபதி சொன்னார், இல்லை, நீங்கள் போய் வாருங்கள், ஏனென்றால் நம்முடைய குரலும் கேட்க வேண்டும். கட்சிக்காரர் போகிற போது வரவில்லை என்று சொல்லிவிட்டு வந்தார்களே என்பார்கள். நீங்கள் போனால் சொல்லிவிடலாம், நான் கட்சி உறுப்பினர் இல்லை, நீங்கள் போவது நல்லது என்றார். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அந்த தொலைக்காட்சியின் உரிமையாளர் ஒரு நாள் தலைவர் கலைஞர் அவர்களை பார்க்க வந்தார். ஐந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு திமுகவினர் யாரும் கலந்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்து ஐந்தாறு மாதங்களுக்கு பிறகு வந்தார். அப்போது கோபாலபுரத்தில் ஐயா வீட்டில் நான் இருக்கிறேன். வருகிற போது அவர் பேசட்டும் என்று எல்லோரும் வெளியிலே வந்து விட்டோம்.
என்ன நடந்தது என்றால், அவர் வந்து தலைவரிடத்திலே நேரடியாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இப்படி நடந்தது, யாரோ தெரியாமல் செய்து விட்டார்கள். இன்றைக்கு அப்படி செய்தவர்கள் வெளியில இருக்கிறார்கள். வேறு அந்த உரிமையாளர் சொன்னார், நான் அப்படி சொல்லவில்லை, செய்ய சொல்லவில்லை, அவர்களாக செய்து விட்டார்கள். சரி, வருவார்கள், நாளையில இருந்து நான் கலந்து கொள்ள சொல்லுகிறேன் என்று கலைஞர் சொன்னார். கீழே இருந்து முரசொலியிலே வெளியிடுவதற்காக ஒரு அறிக்கை வருகிறது. அந்த உரிமையாளர் நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டதால் நாளையிலிருந்து நம் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொள்ளலாம். படித்த உடனே கலைஞர் கோபப்பட்டார். தலைவர் கீழே இருக்கிறவர்களை அழைத்து, ஒருவர் வந்து நம்மிடத்திலே தனிப்பட்ட முறையில் வருத்தம் தெரிவிப்பதை பத்திரிகையிலேயா போடுவது, இது என்ன பண்பு? முதலில் அதை எடுத்துவிட்டு நாளையிலிருந்து இந்த தொலைக்காட்சி விவாதத்தில் நம்மவர்களும் பங்கேற்பார்கள் என்று மட்டும் போடுங்கள் என்று சொன்ன ஒரு பெருந்தன்மை, ஒரு பெரிய குணம். அவரை பார்த்தபோது எனக்கு உண்மையாகவே அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் என்பதற்காக சொல்லுகிறேன். இதுதான் என் சிந்தனை போதும் என்பதல்ல, கூட்டாக சிந்திப்பது, அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுவது. ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பாடங்கள் இருக்கின்றன. எனவே கூடி சிந்திப்பதும் கூடி உழைப்பதும் தான் மானுட சமூகத்தை அடுத்த இடத்திற்கு கொண்டு போகும். உழைப்பில் மாறா உறுதிகள் உளவோ என்பது தனி மனிதனுக்கு அல்ல, ஒரு சமூகத்துக்கு சொல்லப்பட்ட செய்தி. அதனாலே தான் துறவியாக இருந்தாலும் அவரும் இந்த சமூகத்திலே ஒரு உறுப்பினர் தான் என்பதை உணர்ந்துதான் பட்டினத்தார் சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன். இல்லையானால் ஒரு துறவிக்கு உழைப்பெல்லாம் பெரிதாக தேவையில்லை. ஆனால் அவருக்கும் அந்த எண்ணம் வந்ததற்கு காரணம், அவர் துறவியாக இருக்கிறாரா இல்லற வாழ்வில் இருக்கிறாரா என்பதல்ல, அவர் இந்த சமூகத்தில் உறுப்பினராக இருக்கிறார். எனவே அந்த சமூகத்தில் உறுப்பினராக இருக்கிற எல்லோரும் சேர்ந்து கூட்டாக உழைப்பதுதான். நாங்கள் திராவிட பள்ளி என்று ஒரு பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களினுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில். இன்றைய முதலமைச்சர் கழகத்தின் தலைவர் அவர்கள்தான் அந்த கொரோனா காலத்திலே அதை தொடக்கி வைத்தார். ஆண்டுக்கு ஐநூறு பேர் திராவிட பள்ளியிலே தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தோழர் பொள்ளாச்சி உமாபதி தான் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அந்த திராவிட பள்ளியில் நாங்கள் எப்படி அந்த அழைப்பை கொடுப்போம் என்றால், வாருங்கள் சேர்ந்து படிப்போம் என்றுதான் கொடுக்கிறோம். நாங்கள் சொல்லித் தருகிறோம், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதல்ல, வாருங்கள் சேர்ந்து படிப்போம். சேர்ந்து படிப்பதும் சேர்ந்து உழைப்பதும் சேர்ந்து சிந்திப்பதும் தான் இந்த மானுடத்தின் அடையாளம். எனவே ஒவ்வொருவரும் தொழிலாளர்கள் ஒரு சங்கத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அந்த சங்கம் சாதி சார்ந்த சங்கமாக, மத அடிப்படையிலான சங்கமாக இல்லாமல் ஒரு கொள்கை சார்ந்த சங்கமாக இருக்குமானால் அந்த சங்கம் பயனுடையது. அதுவும் நீண்ட அனுபவமுடைய அண்ணன் சண்முகம் போன்றவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிற ஒரு சங்கம் என்பது இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே வலிமையான ஒரு சங்கமாக தொமுச இருக்கிறது. இணைந்து பயன்படுகிற போது, இணைந்து பயணப்படுகிற போது, இணைந்து செயலாற்றுகிற போதுதான் நம் அனைவரினுடைய கோரிக்கைகளையும் வென்றெடுக்க முடியும். அதுதான் வலிமை. மறைந்த பேராசிரியர் பெரியார்தாசன் கூட்டங்களில் பேசும்போது விளையாட்டாக சொல்லுவார், நீங்க காவல் நிலையத்துக்கு போகிற போது கூட வெறும் பத்து பேராக போனால் அது வெறும் டிமாண்டு தான், அதுவே ஆயிரம் பேராக போனால் அது கமாண்ட் என்று சொல்லுவார். வருகிறவன் பத்து பேரா வந்தா அங்க நில்லும்பான், ஆயிரம் பேரா வந்தா அவன் வெளியே வந்துருவான், ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை போல இருக்குன்னு. நம்மிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் ஒற்றுமையும் ஒற்றுமைதான். ஒற்றுமைதான் வலிமை. ஒற்றுமை என்பது ஒரு இயக்கத்தின் பெயரால், ஒரு சங்கத்தின் பெயரால், ஒரு அமைப்பின் பெயரால், ஒரு பேரவையின் பெயரால் வர வேண்டும். அப்படி வருகிற போது, அந்த அமைப்பின் கீழ் நாம் இணைந்து செயல்படுகிற போது உழைப்பின் வாரா உறுதிகள் எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.